இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் 127ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம், மக்கட்பேறு அவர் அளிக்கும் பரிசில். இன்று ஆண்டவர் அவருடைய வார்த்தையை கேட்பதற்கும் பகிர்வதற்கும் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதற்காக நாங்கள் முதல்ல அவருக்கு நன்றி சொல்வோம். ஆண்டவர் இந்த வார்த்தையினூடாக நமக்கு ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துகிறார். எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் சொத்து, பாதுகாப்பு, சுகம் என்று எவற்றையெல்லாம் கருதுகிறோமோ அது எல்லாம் ஒரு நாள் மாறக்கூடும். ஆனா ஆண்டவர் அளிக்கும் சில பரிசுகள் என்றும் நிலையாயிருக்கும் என்று திருப்பாடல் 127:3 பிள்ளைகள் மனித முயற்சியின் விளைவு அல்ல, இறைவனின் ஆசிர்வாதம் என்பதை நினைவுபடுத்துகிறது. இன்று நாங்கள் ஆண்டவர் கொடுத்த அந்த ஆசிர்வாதத்தை எப்படியாக பாதுகாக்கிறோம்? இன்று பல பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து நிற்கிறாங்க. அதுக்கு எல்லாத்திற்கும் காரணம் யாரு? பெற்றவர்கள் தானே. ஆண்டவருக்குள்ளாக அவர்களை வழிநடத்தாம நாங்க தவறு செய்து விட்டோம். இன்று ஆண்டவர் அது எல்லாத்தையும் சரி செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாங்க நல்ல முறையில பயன்படுத்துவோமா? இன்று நம்மில் பலர் பிள்ளைகளை ஒரு பொறுப்பாக, சுமையாக, கடமையாக, திட்டமிட வேண்டிய ஒரு பொருளாக பார்க்கிறோம். இருக்கிறவர்களுக்கு அதன் அருமை தெரியல, இல்லாதவங்களுக்கு அது ஒரு பெரிய பொக்கிஷமா இருக்கு. என்று பலர் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு ஆண்டவர் இன்று இந்த வார்த்தையினூடாக ஆசி வழங்கி அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை காணும்படியாக செய்ய போகிறார். ஆண்டவருடைய வார்த்தை அதீத வல்லமை உண்டு. அவர் அளிக்கும் பரிசை இன்று ஏக்கத்தோடு காத்திருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்து சந்தோஷப்படுத்த போகிறார். எத்தனை பேர் நம்பிக்கையோடு இருக்கிறீங்க? ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையிலேயும் ஒரு அற்புதத்தை செய்வார் என்று. பிரியமானவர்களே, அடுத்தவங்களுக்காக, பிறருக்காக, அம்மா அப்பாக்காக நாங்க பிள்ளை செல்வத்தை கேட்கிறத விட ஆண்டவர் எங்களுக்காக தரணும் என்று நீங்க விசுவாசத்தோட கேளுங்க. நிச்சயமாக உங்களோட விசுவாசம் ஒரு நாளும் வீண் போகாது. அநேக கொடைகளை ஆண்டவர் எமக்கு கொடுத்து ஆசிர்வதிக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையில் கிடைப்பதெல்லாம் அவருடைய கொடை என்பதை உணர்ந்து நன்றியோட இந்த நாளை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க.
நன்றி கொண்ட மனம் எப்போதும் ஆண்டவருக்குள்ளாக மகிழ்ச்சியாக மாறும். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் கொடுக்கும் பரிசை நீங்க பெற்றுக்கொள்ள ஆண்டவருக்காக காத்திருங்க. அவருடைய வார்த்தையை தியானித்து அதன்படி வழிநடங்க. ஆண்டவருடைய அன்பும் அமைதியும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் என்றும் இருக்கட்டும். ஆமேன்.